Hi friends, welcome to Sathya's Lifestyle Channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து ஒரு Poriyal ரெசிபி தான். பலாக்கொட்டை முருங்கைக்கீரையை வச்சு ஒரு Poriyal தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் ப்ரிப்பேர் பண்ணலாம். இது எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம்.
இந்த Poriyal பண்ணுறதுக்கு நான் பலாக்கொட்டையை இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து குக்கரில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து இதை நம்ம ஒரு விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த பொரியலுக்கு தேவையான மசாலா அரைக்கிறதுக்கு நான் கொஞ்சமாக தேங்காய் பீசஸ் எடுத்திருக்கேன். அதோட ஒரு 4 பல் போல் பூண்டு சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தகுந்தாப்படி மிளகாத்தூளும் இதிலே சேர்த்துக்கிறேன். இதை வந்து நம்ம நல்லா ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக இல்லாமல் கொர கொரன்னு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். கடாயில் கொஞ்சமாக ஆயில் எடுத்திருக்கேன். அது கூட கடுகு, உளுத்தம்பருப்பு ரெண்டும் சேர்த்து தாளிக்கிறதுக்கு சேர்த்துருக்கேன். இது ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ ஒரு வரமிளகாயை கிள்ளி இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ தேவையான அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணி நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இது ரொம்ப வதங்கணும்னு தேவையில்லை. லைட்டாக கிளாஸ் எஃபெக்ட் வந்தாலே போதும். அந்த அளவுக்கு இதை வதக்கினா போதும். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இது வந்து ரொம்ப சுருண்டு வரணும்னு தேவையில்லை. இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இப்போ இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரையை சேர்த்து, முருங்கைக்கீரை ஒரு 5 நிமிஷம் போதும். அதுக்குள்ளாரே அது நல்லா வெந்துடும். ஒரு 2 to 3 minutes நம்ம வதக்கினா போதும். இந்த அளவுக்கு சுருண்டு வந்துடும். இந்த அளவுக்கு வந்தோடனே நம்ம அந்த கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய், பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சோம் இல்லையா, அந்த மசாலாவை இதில் சேர்த்துருக்கேன். இது வந்து பச்சை, அந்த பூண்டோட பச்சை வாசனையும் மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா நம்ம எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கலாம். இந்த தேங்காய் விழுதும் சேர்த்து நல்லாவே நம்ம ஒரு 5 மினிட்ஸ் போல் நல்லா வதக்கியாச்சு. இதோட பச்சை வாசனை எல்லாமே நல்லா போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் வேக வச்ச பலாக்கொட்டையை இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இதோட சேர்த்து நம்ம நல்லா ஒரு 5 to 10 minutes வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு நம்ம வதக்கிக்கிட்டே இருக்கலாம். இந்த மசாலா எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து நல்லா வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம கிளறினா போதும். இது வந்து சிம்மில் வச்சு பண்ணாலே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை நிறுத்திடலாம். இப்போ
இந்த பலாக்கொட்டை முருங்கைக்கீரை Poriyal ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை என்னோட ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.